அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. இன்று நாம காணக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்று இல்லை ரெண்டு இல்லை அப்படிங்கிறத நம்ம பேச்சு தமிழ்ல சொல்லுவோம். அதே தான் எழுத்து தமிழ்ல ஒன்றல்ல இரண்டல்ல அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த பாட்டினுடைய தலைப்பு. இந்த பாட்டினுடைய பாடலினுடைய ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி. உடுமலை அப்படிங்கிறது எது? ஒரு ஊருடைய பெயர். ஸோ உடுமலையில பிறந்த நாராயண கவி அவர்தான் இந்த பாடலை எழுதியிருக்கிறார். இவர் வந்து மக்களால பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுகிறார். மாணவர்களே, பகுத்த அறிவு அப்படின்னா என்ன அப்படின்னா, யார் எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்பாம அதிலே உண்மைகள் இருக்கா பொய்கள் இருக்கா என்பதை பகுத்து என்றால் என்ன, பிரித்து ஆராய்வதுதான் பகுத்தறிவு. பகுத்தறிவுள்ள நிறைய பாடல்களை எழுதியிருக்கிறாரு. அதனால்தான் இவரை பகுத்தறிவு கவிராயர் என்றும் புகழப்படுகிறார். இவர் மக்களால் புகழப்படுகிறார். அது மட்டும் இல்ல மாணவர்களே, திரைப்பட பாடல் ஆசிரியராகவும் இருந்திருக்கிறார். இப்ப திரைப்படங்கள் படங்களுக்கெல்லாம் போறோம் இல்லையா? இப்ப படங்களுக்கு நடுவு நடுவு பாட்டெல்லாம் வருது இல்லையா? இப்ப அந்த லிரிக்ஸ் பாடல் ஆசிரியர் அந்த வரிகளை பாடல்ல வரக்கூடிய வரிகளை எழுதுறதும் இவருடைய வேலையாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை மாணவர்களே, அதாவது தம்முடைய பாடல்கள் மூலமாக இவர் நிறைய பகுத்தறிவு சிந்தனைகளை மக்களுக்கு புகுத்தி இருக்கிறாரு. அதாவது நாட்டுப்புற இசையினுடைய எளிமையை கையாண்டு இவர் வந்து கவிதைகளை எழுதுவதில் வல்லவராக இருந்திருக்கிறார் நம்ம உடுமலை நாராயண கவி அவர்கள். இப்போ நம்ம ஆசிரியரை பற்றி தெரிந்து கொண்டோம். இப்போ வந்து பாடலை என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம மேலோட்டமாக பார்க்க போகிறோம். ஒன்றல்ல இரண்டல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒன்று இல்லை ரெண்டு இல்லை அப்படின்னு என்னத்தை சொல்ல வராரு ஆசிரியர் அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய பெருமைகளை பற்றி சொல்றாரு. தமிழ்நாட்டினுடைய பெருமைகள் மாணவர்களே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பெருமைகள் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமாம், தஞ்சாவூர்ல அதாவது மலையே இல்லாத பகுதியில அத்தனை கரிங்களால கட்டப்பட்ட கோயில் இருக்கு, கரிகாலன் கட்டிய கல்லணை இருக்கு, எண்ணற்ற சிற்ப வேலைப்பாடுகள் எப்படின்னு சொல்லிட்டு இயற்கை வளங்களாகட்டும், இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு எத்தனையோ பொருட்கள் இங்கிருந்து ஏற்றுமதி பண்றோம், இப்படின்னு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நிறைய வளங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கிறத சொல்ல வராங்க. அதாவது நிலவளம் நீர் வளம் மட்டும் இல்லை, பொருள் வளமும் அருள் வளமும் நிறைந்தது தான் நம்முடைய நாடு தமிழ்நாடு, நம் மாநிலமான தமிழ்நாடு.
அதாவது இந்த தமிழ்நாட்டிலே ஏராளமான மன்னர்களும் வள்ளல்களும், இதுக்கு கடந்த வகுப்புகளில் நம்ம படித்திருப்போம். தமிழ் மன்னர்கள் எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஆட்சியை மக்களுக்கு செய்தார்கள், எப்படி வள்ளல்கள் எல்லாம் தம்முடைய பொருட்களாகட்டும் கணக்கில்லாமல் எத்தனையோ பேர்த்துக்கு வாரி வாரி கொடுத்தாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம கடந்த வகுப்புல எல்லாம் பார்த்துருக்கோம். இன்றைக்கு எந்த வள்ளலை பற்றி, எந்த மன்னர்களை பற்றி, நம்ம தமிழ்நாட்டினுடைய பெருமையை பற்றி ஆசிரியர் சொல்ல போறாரு அப்படிங்கிறத தான் நம்ம முழுமையாக இந்த பாடல் வாரியாக நம்ம பார்க்க போகிறோம். மாணவர்களே, முதல் முறை இந்த பாட்டை உங்க எல்லாத்துக்கும் நான் வாசிச்சு காட்டுறேன். அதன் பின்னே என்னை தொடர்ந்து நீங்க இந்த பாடலை பாடலாம். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி, ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி, சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி, சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். தென்றல் தரும் இனிய தேன் மணமும் கமழும் செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன்செய் வளம். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி, சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். பகைவென்ற திறம்பாடும் பரணி வகை செழும் பரிபாடல் கலம்பகங்கள் எட்டு தொகை வான் புகழ் கொண்ட குரலோடு அகம்புறமும் செம்பொருள் கண்ட தமிழ்ச்சங்க இலக்கிய பெருஞ்செல்வம். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி, சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேள்பாரி, வான் முகிமினும் புகழ் படைத்த உபகாரி, கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி. இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு. ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி, சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். மாணவர்களே, அதாவது இந்த பாடல்ல என்னென்ன மன்னர்களை பற்றி வள்ளல்களை பற்றி புகழ்ந்திருக்கிறாரு ஆசிரியர், எப்படி சொல்லி புகழ்ந்திருக்கிறாரு, தமிழ்நாட்டில நிலவளமும் நீர்வளமும் எப்படியெல்லாம் இருக்கு, என்னென்ன இலக்கியங்கள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பற்றியான விரிவான அந்த பாடலை நம்ம அடுத்த வகுப்புல நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம தெரிந்து கொண்டது உடுமலை நாராயண கவி பற்றியும் அவர் ஒன்றல்ல இரண்டல்ல என்கின்ற தலைப்புக்கு கீழே எந்த மாதிரியான விஷயங்களை சொல்ல வராரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். மாணவர்களே, நன்றி.